சின்ன பொறியே பெரும் அனலாகுமே.
மகாராஷ்டிராவில் பெண்களுக்கு மாதம் மாதம் கொடுத்துட்டு இருந்த பணத்தை பாஜக கூட்டணி அரசாங்கம் நிறுத்தி இருக்கிறது. தமிழ்நாட்டில் திமுக அரசாங்கம் மாதம் மாதம் பெண்களுக்கு கொடுத்துட்ருக்கிற கலைஞர் உரிமைத்தொகை ஆயிரம் ரூபாய் பற்றி பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் திமுக அரசாங்கத்தை பார்த்து இது சம்மந்தமாக ஒரு விமர்சனம் வச்சிருக்கிறார். ஆனால் மகாராஷ்டிராவில் தேர்தலுக்கு முன்னாடி குடும்பத் தலைவிகள் ஒவ்வொருவருக்கும் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்போம்னு சொல்லி மூணு மாத தவணையை கொடுத்துட்டு இனி தேர்தலில் நாங்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நூறுரூவா ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி தேர்தலில் ஓட்டு வாங்கி ஜெயிச்சதுக்கப்புறம் இப்போது கொடுத்துட்டு இருந்த அந்த திட்டத்தையே நிறுத்தியிருக்கிறாங்க. ஏராளமான பெண்களுக்கு இப்போ சுத்தமாக பணம் வர்றதில்லை. மகாராஷ்டிராவினுடைய மாநில பட்ஜெட்டில் பத்தாயிரம் கோடி ரூபாய் குறைவாக இந்த திட்டத்துக்கான நிதியை ஒதுக்கியிருக்கிறாங்க. ஏராளமான பெண்களுக்கு மாதம் மாதம் வந்துட்டு இருந்த பணம் இப்போ வர்றதில்லை. ஆனால் திமுக அரசாங்கத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. தொடங்கினப்ப வந்து ஒரு கோடியே ஆறு லட்சம் பேர் இந்த திட்டத்தில் பயனடைஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போது ஒரு கோடியே பதினாலு லட்சம் பேர் பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. மீண்டும் வந்து இதுக்கான மனுக்களை வாங்கி பயனீட்டாளர்களை அதிகப்படுத்துவதற்காக திமுக அரசாங்கம் சிறப்பு முகாம்களை ஏற்பாடு செய்து இதற்கான மனுக்களை வாங்கிட்டு இருக்குது. மகாராஷ்டிராவில் பிஜேபி தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி இந்த திட்டத்தை அறிவித்து எல்லாத்துக்கும் ஆயிரத்தி ஐநூறுரூவா பணத்தை கொடுத்துட்டு நாங்கள் தேர்தலில் ஜெயிச்சா ரெண்டாயிரத்தி நூறுரூவா கொடுப்போம்னு சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டை வாங்கி ஜெயிச்சுட்டு இப்போ ஒட்டுமொத்தமாக அந்த திட்டத்தையே மகாராஷ்டிராவில் பிஜேபி நிறுத்திடுச்சு. நம்பி ஓட்டு போட்ட மக்களை ஒட்டுமொத்தமாக பிஜேபி ஏமாற்றி இருக்கிறது. இப்படி பாஜக ஆளுகின்ற மாநிலத்தில் ஒட்டுமொத்தமாக அந்த திட்டமே நிறுத்தப்பட்டு அதற்கான பணமே ஒதுக்கப்படாத நிலையில் தொடர்ந்து மாத மாதம் பணம் வழங்கிட்டும் அந்த பயனீட்டாளர்களை தொடர்ந்து அதிகப்படுத்திட்டு இருக்கிற திமுகவை பற்றி, திமுக அரசாங்கத்தை பற்றி பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் விமர்சிப்பது நியாயமில்லாத முட்டாள்தனமான ஏமாற்று வேலை. தொடர்ந்து தேர்தலுக்காக வாக்குறுதிகளை கொடுத்து மக்கள்கிட்ட ஓட்டை வாங்கி மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறது பிஜேபி தான். இந்த பிஜேபியோடு தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டணி வைத்திருக்கிறது. இவர்கள் சொல்லுகின்ற பொய்களை எல்லாம் மக்கள் மத்தியில் தரவுகளோடு, தகவல்களோடு, புள்ளி விவரங்களோடு அம்பலப்படுத்தி இந்த கூட்டணியை நிராகரிப்பதற்கு மக்களை தயார் செய்வோம்.